புதுக்கோட்டை மாவட்டம் பிசானத்தூர் கிராமத்தில் தனியார் உயிரி மருத்துவ கழிவு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட கேட்கலாம். சுந்தர், வணக்கம். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே உள்ள பிசனாத்தூர் கிராமத்தில் அரசு வந்து தனியார் உயிரி மருத்துவ கழிவுகளை சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு அனுமதி அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆலை வந்து 7 மாவட்டங்களிலும் அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் உள்ளிட்டவைகளிலிருந்து மருத்துவ கழிவுகளை இங்கு கொண்டு வந்து சுத்திகரிப்பு செய்வதுதான் இந்த ஆலையின் வந்து நோக்கமாக இருக்கக்கூடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த பகுதியில் வந்து பிசனாத்தூர் பகுதியில் அந்த ஆலை அமைக்கப்பட்டால் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படும். சுத்திகரிப்பு ஆலையிலிருந்து வெளியேறப்படும் கழிவுநீர் வந்து விவசாய நிலங்களில் புகக்கூடிய சூழ்நிலை உள்ளது. ஆனால் அதனால் வந்து விவசாயம் முற்றிலும் அழிந்து போகும் என்ற கோரிக்கையை எழுப்பிதான் கடந்த 30 தினங்களுக்கு மேலாக அந்த பகுதி மக்கள் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அரசு அதிகாரிகளை கொண்டு பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் ஆனால் எழுத்துப்பூர்வமாக இந்த எங்களுக்கு வந்து வராது என்று அறிவிக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன் வந்து விவசாய குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தெளிவாக விவசாயிகளிடமும் அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்தார், இந்த ஆலை அங்கு வராது, ஏற்கனவே வந்து ஆட்சியர் இது அரசியலுக்கு வந்து நான் அறிக்கை அனுப்பியுள்ளேன், பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார், அதனால் இந்த ஆலை அமைக்கக்கூடாது என்று கடிதம் அனுப்பியுள்ளேன், அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஆலை அங்கு வராது என்று உறுதியளித்தார். ஆனால் அங்கும் வந்து விவசாய குறைதீர்க்கும் கூட்டத்திலும் பொதுமக்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக வேண்டும் என்று கூறினார். ஆனால் எழுத்துப்பூர்வமாக நான் அறிவிக்க முடியாது, அரசு தான் அறிவிக்க வேண்டும் என்ற மாவட்ட ஆட்சியர் வந்து கருத்தாக இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த பிசனாத்தூர் கிராம மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இன்று வந்து கந்தர்வக்கோட்டை பகுதியில் உள்ள அனைத்து கடைகளும் வந்து அடைக்கப்படும் என்று மாவட்ட அதாவது கந்தர்வக்கோட்டை வர்த்தக சங்கத்தினர் தெரிவித்திருந்த நிலையில் இன்று காலை முதல் அனைத்து கடைகளும் வந்து மூடப்பட்டுள்ளன. இதனால் அந்த கடைகள் வந்து மூடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர், வர்த்தகர்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இன்று ஒரு நாள் கடையடைப்பு போராட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் சாலைகள் வந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக பணிகளுக்கு செல்லும் செல்வோரும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் தான் சாலைகள் வந்து சென்று வருகின்றனர் என்று குறிப்பிடலாம். இந்த நிலையில் தான் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.